இப்படிலாம் நம்மெல்லாம் அடிக்கடி கேட்குற வார்த்தை, அடிக்கடி யூடியூப்பில் பார்க்குறது, அல்லது அடிக்கடி பகிரப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இருத்தலியல், எக்ஸிஸ்டென்ஷியலிசம். இதன் மூலம் what is the meaning of life, வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னுட்டு பல அறிஞர்கள் சொல்கிறத சிம்பிளிஃபை பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம் இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது நம்ம வாழ்க்கைக்கு எப்படி அதை பயன்படுத்துறது, முதல்ல அதை புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்முனைப்பு வேணும். சும்மாரு சும்மாரு அப்படின்னு சாதாரணமாக நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த சும்மாரு அப்படிங்கிறதே ஒரு இருத்தலியல் தான். சும்மா இருக்கும்போது நாம் நம்ம சுயத்தை இழக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி. நம்ம எப்போ நம்ம சுயத்தை இழக்கலையோ அப்போவே நமக்கு அந்த இருப்பு வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், அதாவது ஃபேமிலியிலேருந்து அலுவல்கள் வரைக்கும், ஈவன் சமுதாயத்தில் கூட சொம்பு தூக்குற வேண்டியதாக இருக்குது, அதாவது நடிக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரியான ஒரு சமுதாயம் இப்போ இருக்குது. அதே மாதிரியான ஒரு சமுதாயத்தை நாம் கட்டமைச்சிட்டோம். இது இப்போ நேற்று என்று தோன்றியது கிடையாது, பல நூற்றாண்டுகளாக அது நிலை வந்துட்டு தான் இருக்குது. இல்லைன்னா இவ்வளவு கோட்பாடுகள் தத்துவங்கள்லாம் நம்ம பேச வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னா மனித குலம் ஒரே மாதிரி தான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்குன்னு வச்சுக்கலாம். என்ன ஒன்றுன்னா, அப்போ ரொம்ப சிம்பிளாக இருந்திருக்காங்க. இப்போ கன்சியூமரிசம், மெட்டீரியலிசம்லாம் வந்து ரொம்ப லைஃப்பை வந்து ஒரு காம்ப்ளிகேட்டான சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். அந்த காம்ப்ளிகேஷன்லேருந்து திரும்ப எப்படி சிம்பிளாக வர்றது அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம சும்மா இருக்கோங்கும் போது உண்மையாக இருக்கணும்னு அர்த்தம். தன்னுணர்வு மதித்து நடக்கணும், பிற உணர்வையும் மதித்து நடக்கணும். தன்னுயிர் போல் பிறர் உயிரை காண்பது தான் அந்த சிம்பிளிசிட்டி. அப்படி இருக்கும்போது நமக்கு முன்னாடி பல சாய்ஸஸ்லாம் உருவாகுது. அந்த சாய்ஸஸில் எது நல்லதோ அதை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோடையே நமக்கு பொறுப்பு வந்துடுது. அந்த பொறுப்பை நாம் ஒரு தன்முனைப்போடு செயல்படணும். தன்முனைப்புன்னா நம்ம இண்டிவிஜுவலிஸ்டிக்காக செயல்படுறதுன்னு இல்லை, ஒரு குழு மனப்பான்மையோட ஒரு கம்யூனிட்டி சர்வீஸோடு செய்யலாம். அப்படி செய்யும்போது அது வந்து சமுதாயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும் போது அது ஒரு மனித குல மேம்பாட்டிற்கு பயன்படும். எக்ஸிஸ்டென்ஷியலிசம்ங்கிறது ஹியூமனிசம் அப்படின்னுட்டு சார்த்தர் சொல்லியிருக்காரு. அதை என் லெவலில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். மற்றபடி உங்கள் கருத்துக்களை என்னோட பகிரலாம். நன்றி, வணக்கம்.